காணவில்லை தமிழை, இது காலம் செய்த கொடுமை. பேணவில்லை தமிழை, அது பிழைப்பதெந்த கிழமை. தமிழ் மொழியில் பிறமொழியை தடவி விட்டார் கொஞ்சம், அதை தடுத்திடாமல் இருப்பதற்கு தமிழருக்கே லஞ்சம். 10 சொற்கள் சொன்னால் அதில் பாதி தமிழில் இல்லை. புத்தி கெட்டு பின்னர் தமிழை போகவிட்டார் கொள்ளை. தமிழ் சிறப்பை எடுத்துரைத்தால் தற்பெருமை என்பார். அந்த தரமிழந்தார் தம்மொழியை தரிசனவும் சொல்வார். அந்நியர்கள் மொழியை தினம் அருமை என்று புகழ்வார். தன்னியல்பை மறந்து அவர் தர்க்கம் செய்ய விளைவார். அண்டை நாட்டின் அரசர்களின் பெருமைகளை உரைப்பார். தமிழ் அரசர்களின் திறமைகளை குழியில் போட்டு புதைப்பார். தமிழில் பேசி நின்றால் சிலர் தலை திருப்பி சிரிப்பார். தமிழை வெறுக்க நினைத்து அவர் தாயை கூட பழிப்பார். தலை சிறந்த இலக்கியங்கள் தமிழ் மொழியில் உண்டு. அதை தரமில்லாத என்றுரைத்தார் மனப்பிறழ்வு கொண்டு. எமக்கு தேவை என்றால் நாங்கள் எதையும் எதிர்த்து கற்போம். தமிழை காப்பதற்கு என்றும் தடியெடுத்து நிற்போம். தரணியுள்ள வரையும் எங்கள் தமிழ் மொழியும் வாழும். புது தரணியொன்று தோன்றினாலும் தடையில்லாமல் நீளும். புது தரணியொன்று தோன்றினாலும் தடையில்லாமல் நீளும்.